KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ரெக்கார்டிங்கே பண்ணுறேன். என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. இன்றைக்கி உங்களுக்காக 2 மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி. ஏன்னா அப்பப்போ உங்களுக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி சொன்னால் தான் நான் என்னையும் மோட்டிவேட் பண்ணிக்க முடியும். எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் துக்கத்தையே நினச்சிட்டு இருக்கோம், இல்லை பிரச்சனைகளையே நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதுலேருந்து எப்படி வெளில வர்றது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஸோ நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க கஷ்டத்தை பற்றி தான் எனக்கு வந்து அப்பப்போ எனக்கு மெசேஜ் போட்டுகிட்டே இருக்காங்க. எங்களுடைய ஒரு இந்த மித்ராலயான்னு ஒன்று ஆரம்பித்தேன் இல்லைங்களா, அதில் கூட நிறைய பேர் வந்து நாங்கள் இன்டர்வியூ பண்ணும்போது அதில் சில பேர் பார்த்தீங்கன்னா மருமகள்னால் அவங்களுக்கு நடந்திருக்கிற கொடுமைகளெல்லாம் சொல்லும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ வாழ்க்கைங்கிறதே மிக துக்ககரமாக தான் இருக்குது. அதுலேருந்து வெளில வரத்துக்காக உங்களுக்கு இன்றைக்கி அருமையான 2 கதைகள் சொல்ல போகிறேன். முதல் ஸ்டோரி வந்து லீசா. இந்த குழந்தை வந்து பிறந்த உடனே அவள் சொல்கிறா, என்னன்னு தெரியல, ஏன் எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்னை பிடிக்கலன்னு தெரியல, என்னை குப்பைத்தொட்டியில் தூக்கி போட்டு போயிட்டாங்கன்னு. ஆமாங்க, இது பெண் குழந்தை அப்படிங்கிறதுனாலயா என்ன பிரச்சனைன்னு தெரியல, குழந்தைய குப்பைத்தொட்டியில் போட்டு போயிடுறாங்க. எப்படிங்க ஒரு தாய்க்கு மனசு வருது? இன்னைக்கு வரைக்கும் குப்பைத்தொட்டியில் கண்டெடுக்கிற குழந்தைகள் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த குழந்தையும் குப்பைத்தொட்டியில் கண்டெடுக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அதை காப்பாற்றி எப்படியோ ஒரு அனாத ஆசிரமத்தில் சேர்க்குறாங்க. அங்கே வந்த ஒரு ஆஸ்திரேலியன் கப்பிள் இந்த குழந்தைய தத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தையோட தலைவிதி பார்த்தீங்களா, பெற்றவர்கள் அந்த குழந்தைய குப்பைத்தொட்டியில் தூக்கி போட்டாலும் அந்த குழந்தைய ஒரு ஆஸ்திரேலியன் கப்பிள் வந்து தத்தெடுத்து ஆஸ்திரேலியா கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த குழந்தை வளர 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 அந்த குழந்தையோட அப்பாவும் அம்மாவும் அதுக்கு நிறைய அன்பு கொடுக்குறாங்க. அந்த குழந்தையோடைய அப்பா, அதாவது அவர் உண்மையான அப்பா இல்லை, இருந்தாலும் வளர்த்த அப்பா, அந்த குழந்தை அவர் அப்பாவாக தான் நினைக்குது. அவர் நல்லா கிரிக்கெட் விளையாடுவாராம், அதனால் இந்த குழந்தைக்கும் கிரிக்கெட் சொல்லித்தராரு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பொண்ணு வளர்ந்து பெரிய பொண்ணாகி கிரிக்கெட்டில் நல்லா முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு கிரிக்கெட் டீமில் சேர்றா. அவளை எல்லாருமே உதாசீனப்படுத்துகிறாங்க. அப்போ அவங்க அப்பா அவளை கூப்பிட்டு உட்கார வச்சு, உண்மையிலே நீ என்னுடைய பொண்ணு இல்லைம்மா, உன்னை இந்தியாவில் ஒரு ஆசிரமத்திலேருந்து நாங்கள் தத்தெடுத்து உன்னை ரொம்ப அன்போடு வளர்த்தோம். நாங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் உன்னை வந்து நாங்கள் உன்னுடைய அம்மா அப்பா இல்லை நீ நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக உன்னை வளர்த்தோம். உனக்கு எந்த குறையும் நாங்கள் வைக்கலை. ஆனால் இன்றைக்கி நீ மனம் தளர்ந்து இங்கே வந்து உட்காரும்போது இந்த விஷயத்தை நான் உனக்கு சொல்ல வேண்டியதாகி போச்சு. ஏம்மா கொஞ்சம் யோசி, உங்கள் அம்மா அப்பா நீ வேண்டான்னு உன்னை குப்பைத்தொட்டியில் போட்டுட்டாங்க.
அந்த குழந்தை அங்கே இறந்துருக்கலாம், இல்லையா நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், இல்லை வேறு யாராவது அந்த குழந்தைய தத்தெடுத்து வேறு மாதிரி எங்கேயாவது கொண்டு போய் குழந்தைய விற்றுருக்கலாம், இல்லை அந்த குழந்தையோடைய லைஃப் வந்து வேறு மாதிரி போயிருக்கலாம். ஆனால் நீ ஆஸ்திரேலியா வரைக்கும் வந்து ஒரு நல்ல குடும்பத்தில் வந்து வளர்ந்து இவ்வளோ நல்லா படித்து ஒரு பணக்கார பெண்ணாக இன்றைக்கி நீ இருக்க. நாங்கள் இறந்தால் எங்கள் சொத்தெல்லாம் உனக்கு தான். அப்போ கடவுள் உனக்கு ஏதோ ஒரு தலைவிதியில் வந்து ரொம்ப நல்ல ஒரு சுகிருதம் எழுதி வச்சுருக்காரு. ஸோ நீ வந்து எக்காரணத்தை கொண்டும் நீ வந்து மனம் தளரக்கூடாது. அவங்க உன்னை தூக்கி போட்டால் என்னம்மா, நீ எப்படி முன்னுக்கு வரதுன்னு பாரு, எப்படி நீ வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 வருவேங்கிறத பாரு அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லி இந்த பொண்ணு அதிலேருந்து கடும் முயற்சி எடுத்து விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறா. பண்ணி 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 ஆஸ்திரேலியாவுடைய உமன்ஸ் கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற அவார்டையும் அந்த பொண்ணு வாங்குறா. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறமா இந்தியா வந்து அந்த ஆஸ்திரேலியன் டீம் இந்தியன் கிரிக்கெட்டில் விளையாடும் போது அங்கேயும் நிறைய அவார்டு வாங்குறா. ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு பெண்ணுன்னு சொல்லி என்னை எல்லாரும் உதாசீனப்படுத்துகிறாங்க, எனக்கு இனிமேல் இந்த கிரிக்கெட்டே வேண்டாம், எனக்கு வாழ்க்கையே வேண்டாம்னு நினச்ச அந்த பெண்ணை வந்து அவங்க அப்பா இல்லைம்மா நீ வாழ பிறந்தவ அப்படின்னு சொல்லி அவளுக்கு அவர் மோட்டிவேட் பண்ணதுனால 2007 அந்த பெண் இந்தியன் ஐசிசி கிரிக்கெட்டில் சிறந்த வீராங்கனை அப்படிங்கிற ஒரு பட்ட பெயரையும் அவார்டையும் வாங்குறாரு. எவ்வளோ பெரிய விஷயம். அந்த பொண்ணுடைய பேர் லிசா. பார்க்கக்கூட அவ்வளோ அழகாக இருக்கா. ஆனால் அவள் மனசில் எவ்வளோ துயரம் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். கிரிக்கெட்டில் அவள் நல்லா விளையாடும் போது செலக்டர்ஸ் வந்து அவளை செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட எவ்வளவோ வந்து எபிலிட்டி இருக்கும். ஆனால் நமக்கு மேலே இருக்கிறவங்க நம்மளை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அவங்க நம்மளை செலக்ட் பண்ணாமல் போயிடலாம். அதுக்காக நம்ம மனசு வந்து தளரவே கூடாது. ஒன்று இல்லைன்னா இன்னொன்று. ஆக்சுவலாக வசந்தி ரங்கநாதன் அப்படின்னு ஒருத்தங்க, அவங்க தான் வந்து அந்த செம்பரம்பாக்கத்துடைய மித்ராலயா இடத்துடைய ஓனர். அவங்க எனக்கு ரொம்ப அழகாக ஒன்று சொன்னாங்க. ஏன்னா அங்கே நிறைய குழந்தைங்க இருக்குது, எங்கள் வாட்ச்மேனுடைய குழந்தைங்க, மற்ற குழந்தைங்க, இவங்களெல்லாம் ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி முயற்சி பண்ணி ஜூன் மாதத்துலேருந்து அந்த 3 குழந்தைங்களையும் அங்கே சேர்க்குறோம். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம சேர்க்கலாம், நல்ல படிப்பு வரலன்னு வச்சுக்கோங்களேன், சில சமயம் படிப்பு ஏறாமல் இருக்கும். ஏன்னா இந்த முக்கால்வாசி ரொம்பவும் வந்து கீழ்மட்டத்தில் கஷ்டத்தில் இருக்கிறவங்க தன் குழந்தைங்களை 8 வயசு 7 வயசு வரைக்கும் ஸ்கூலில் சேர்க்காம விட்டுடுறாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே அவங்கள பள்ளிக்கூடத்தில் போட்டாலும், ஏன்னா 7-8 வயசில் போகும்போது அவங்க மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும், ரொம்ப கஷ்டம். பசங்கள்லாம் குட்டி குட்டியாக இருக்கும், இவங்க மட்டும் பெரிய குழந்தையா உட்காந்துருப்பாங்க. But still it is good only. இப்போ ஏதோ ஒரு படிப்பை அவங்க கற்றுக்கிட்டோம். ஆனால் கூடவே அவங்களுக்கு வந்து நம்ம ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து தையல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க கையில் வந்து ஒரு நல்ல ஒரு ஜாப் இருக்கும். இன்றைக்கி அதுக்கெலாம் கூட நல்ல சம்பளம் இருக்குது. 50,000க்கு மேலே இன்றைக்கி வந்து ப்ளம்பருக்கு வந்து பெரிய பெரிய பில்டிங்லலாம், ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து என்னாச்சுன்னா மல்டிபிள் ஃப்ளாட்ஸ் வந்துருச்சு. ஸோ அங்கெல்லாம் நிறைய தேவைப்படுறாங்க, எலக்ட்ரிஷியன் தேவைப்படுறாங்க, ப்ளம்பர் தேவைப்படுறாங்க. அண்ட் இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகிடுச்சு. எங்கேயுமே 250 ரூபா 300 ரூபாய் கீழே வந்து தச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்தா அந்த பசங்களும் நல்லா முன்னுக்கு வர முடியும். சில குழந்தைகள் நல்லா படித்து டாக்டராகவோ இன்ஜினியராகவோ கூட வரலாம், வக்கீலாக வரலாம். சில சமயம் பெற்றோர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வசதி இல்லை, அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி சுய குழுவில் நிறைய உதவிகள் அவங்களுக்கு இருக்குது. அவங்க சுயமாக சம்பாதிக்கக்கூடிய பல வழிகளை வந்து கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் போய் அவங்க விசாரித்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு புட்சால்தனமாக MSMEன்னு ஒன்று இருக்குது, அது மூலமாக ஒரு 10 லட்சம் 5 லட்சம் கடனை வாங்கி ரொம்ப அழகாக அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். ஸோ முன்னுக்கு வரத்துக்கு நிறைய வழிகள் இருக்குது. கூடுமான வரைக்கும் படித்தவங்க படிப்பில்லாதவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்குமிடம் லேக் வியூ, நம்பர் 414, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை 600123. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
சும்மா டிவி சீரியலே பார்த்துட்டு இருக்காமல் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களையும் யூடியூப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு கதை, ரூமாதேவி. இந்த ரூமாதேவிங்கிறவங்க ராஜஸ்தானில் பிறந்து வளர்கிறாங்க. படிப்பறிவே கிடையாது. ஏன்னா அவங்கள வந்து 8th ஸ்டாண்டர்ட்லேயே ஸ்கூல்லேருந்து வெளியில் எடுத்து சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிடுறாங்க. தன்னுடைய 18வது வயசுலேயே குழந்தையை பெற்று அந்த குழந்தையும் பிறந்த ஒரு 24 மணி நேரத்துலேயே இறந்து போகுது. அதுவும் ஆம்பளை குழந்தை. எதுக்கான ஆம்பளை குழந்தை அப்படின்னு அழுத்தி சொல்கிறேன்னா, ராஜஸ்தானில் ரொம்பவும் கொடுமைப்படுத்துவாங்க. ஒரு வேளை உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இல்லைன்னு வைங்களேன், அதை திருப்பி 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 குழந்தை பிறக்கிற வரைக்கும் உங்களை மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆ சரி சரி, ஆண் குழந்தை இல்லையா, அவனுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணு, அவனுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது நம்மளுடைய இந்திய நாட்டில் மட்டும் இல்லைங்க. நான் ஆக்சுவலாக இங்கிலீஷில் வந்து நிறைய பழைய காலத்து ஹிஸ்டாரிக்கல் படம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி படங்களை பார்த்தா அந்த காலத்துலேயும் குவீன்ஸை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி. ஆண் குழந்தை பிறக்கலன்னா அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் படிச்சிங்கன்னா உடனே வந்து ராஜாவுக்கு இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்களாம். என்ன கொடுமையோ தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்றளவும் எவ்வளோ குவீன்ஸ் இருந்தாலும் நம்ம விக்டோரியா குவீனை ரொம்ப உயர்வாக தான் பேசுகிறோம். எனிவே, பெண்களுக்கு எப்போவுமே நல்ல உயர்வு உண்டு. ஆனால் அது நம்ம தான் சம்பாரித்து நம்மளே தான் அந்த தாக்கத்திலேருந்து வெளியே வரணும். சரி, கதைக்கு வரேன். இந்த ரூமாதேவி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. சின்ன வயசுலேயே அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு எம்ப்ராய்டரிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ குடும்பத்தை நடத்துகிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருது. அப்படி வரும்போது என்ன பண்ணுறதுன்னு அவங்க தெரியாமல் அவங்க மாமியார், புருஷன் எல்லாரையுமே கொஞ்சம் எதிர்த்துக்கிட்டு அவங்க வந்து இல்லை நான் போய் வேலை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி எம்ப்ராய்டரி ஒர்க்கை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க எம்ப்ராய்டரி ஒர்க் ஆரம்பிக்கும் போது அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன மாதிரியான உதவியெல்லாம் கவர்மெண்ட் வந்து பெண்களுக்கு கொடுக்குதுன்னு முதல்ல அந்த பொண்ணு தெரிஞ்சுக்குது. தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு பொண்ணும் உதவிக்கு கூப்பிடணுன்னா இந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீடுனா ஒரு கிராமத்தில் 10 வீடு தான் இருக்குமா. அந்த 10 பேர் இந்த பொண்ணுக்கு ஒத்துழைக்கலைன்னு வைங்களேன், அவள் வேற ஒரு கிராமத்துலேருந்து பொண்ணுங்களை கூப்பிடணும். அப்படி ஒவ்வொரு கிராமத்துலேருந்தும் பெண்ணுங்களை கூப்பிட்டு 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 இன்றைக்கி அவங்களுடைய டீமில் 3500க்கு மேலே பெண்கள் இருக்காங்க. அவ்வளோ பெண்களையும் அவங்க வெளியே கொண்டு வந்து ஒவ்வொரு பொண்ணுக்குமே வந்து எப்படி எம்ப்ராய்டரி பண்ணணும்னு சொல்லி கொடுத்து, எப்படி வந்து உக்கு வைக்கணும், எப்படி வந்து பட்டன் வைக்கணும், எப்படி வந்து தலகாணி உர பண்ணணும், எப்படி பெட்ஷீட் பண்ணணும், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி கவர்மெண்ட்டோடைய ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வந்து நிறைய நம்ம கூட அடிக்கடி இங்கே மெட்ராஸ்லலாம் போய் நம்ம வள்ளுவர் கோட்டத்தில் கூட வாங்கியிருப்போம். வெளியூரில் இருந்தெல்லாம் வரும் கைவினை பொருட்கள் அப்படின்றோம். அந்த மாதிரி கைவினை பொருட்கள் அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆகி கடைசியில் அவங்களுடைய அந்த டிசைன்ஸ் எல்லாம் ஜெர்மனிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க ஃப்ளைட்டில் ஒரு 5 லேடிஸ் வந்து ஜெர்மனி வரைக்கும் போகிறாங்க. ஜெர்மனிக்கு போய் நிறைய ஆர்டர்ஸை எடுத்து அதுக்கப்புறம் கேபிசியில் அமிதாப் பச்சனுக்கு முன்னாடி வந்து உக்காந்து சோனாக்ஷி சின்ஹா அவங்கக்கிட்ட நான் உங்களுக்கு பிராண்ட் அம்பாசிடராக வரேன்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வந்து கேபிசியில் வந்து பாட்டு எடுக்க வச்சு 12.5 லட்சம் வந்து ஜெயிச்சு கொடுக்குறாங்க. அப்போ அமிதாப் பச்சன் கேட்குறாரு, இந்த 12.5 லட்சத்தை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு. சார் எங்களுக்கு நூல் வேணும், இல்லை எங்களுக்கு ஒரு ஊசி வேணும், இல்லை நாங்கள் ஒரு அர்ஜென்ட்டாக வந்து ஒரு பார்சல் அனுப்பணும் அப்படின்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் நாங்கள் ட்ராவல் பண்ணாதான் எங்களுக்கு கிடைக்கும். எங்கள் ஊரில் பஸ்ஸு வசதி கிடையாது. அதனால் எங்களுக்கு வந்து ஒரு வண்டி வாங்கணும், ஒரு மொபைல் வேன் மாதிரி ஒன்று வாங்கணும். நாங்களே குட்டி குட்டியாக கடைகள் போட்டு எங்களுக்கு தேவையான நூல், ஊசி, த்ரெட்டிங், அதாவது கிளாத்து, கத்திரிக்கோள் எது தேவையோ நாங்கள் டக்குன்னு ஓடாமல் நாங்களே ஒரு கடை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு இந்த பணம் ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி தோணுச்சுன்னு சொல்லி அவர் அமிதாப் பச்சன் கேட்குறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், சாப்பாட்டுக்கே இல்லாமல் கஷ்டப்பட்டோம். அப்போ ஒன்று நாங்கள் பட்னியால் சாகலாம், இல்லைன்னா வேறு என்ன வழி அப்படின்னு சொல்லி யோசித்த போது தான் இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் என்னென்ன பெண்களுக்காக உதவி கிடைக்குது அப்படின்னு நாங்கள் போய் விசாரிக்கும் போது பெண்களுக்கு கைவினை பொருட்களில் பல பொருட்கள் இருக்குது. பானை செய்கிறது இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது, அப்புறம் வந்து ஸ்டிச்சிங் இருக்குது, ஓலைப்பாயில் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது பேப்பரில் ஃப்ளவர்ஸ் பண்ணுறது, மேஷ் ப்ராடக்டில் வந்து ஃப்ளவர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பெயிண்டிங், ட்ராயிங், மதுபன் பெயிண்டிங், இந்த மாதிரி பெயிண்டிங், இந்த டாஞ்சூர் பெயிண்டிங், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்சது எம்ப்ராய்டரி. ஸோ இதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் போய் கவர்மெண்ட்டுடைய செக்ரட்டரிக்கு வந்து நாங்கள்லாம் வந்து ஒரு பெண்களாக நாங்கள் ஒரு 10 பேர் தனியாக போயிருந்தால் எங்களுக்கு அந்த உதவி கிடச்சிருக்காது. நாங்கள் ஒரு 10 பெண்களாக போய் உதவி கேட்டோன்னா அவங்க எங்களை கைட் பண்ணாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. கடைசியில் எங்கள் ப்ராடக்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராடக்ட் ஒவ்வொன்றும் 25,000, 15,000, 12,000க்குலாம் விற்கிதுங்க. அதாவது அந்தந்த பொருளுக்கு ஏற்ற விலையில இன்றைக்கி ஆன்லைனில் ரூமா தேவி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா உடனே எக்கச்சக்கமாக வந்துடும். எல்லாமே அழகான ப்ராடக்ட்ஸு. ஸோ இதை வந்து அப்ராடில் அவங்க நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு கவர்மெண்ட் நிறைய அவங்களுக்கு உதவி பண்ணுது. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் பல பெண்களுக்கு இது வந்து தெரியாமல் போயிடுதுங்க. நிறைய பேருக்கு வந்து இப்படிலாம் உதவி இருக்கிறது தெரியவே மாட்டேங்குது. நம்ம வந்து ஒரு கட்டுப்பெட்டியாக நமக்கு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். அப்படி நினைக்காம தயவு செய்து உங்களுக்கு படிப்பு இல்லைனாலும் படிப்பு இருக்கக்கூடிய யாரையாவது நீங்கள் மீட் பண்ணி நீங்கள் கவர்மெண்ட்டில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் என்னென்ன சலுகைகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சி வீட்லேயே சின்ன சின்னதாக என்ன ஆரம்பிக்க முடியும்னு பாருங்கள். எப்படி முன்னுக்கு வர முடியும்னு பாருங்கள். எப்படி 4 காசு சம்பாரித்து நீங்கள் சுய கௌரவத்தோட சந்தோஷமாக இருக்க முடியும்னு பாருங்கள். சரி, உங்களுக்கு இப்படி அழகான ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்லி என்ன நானே மோட்டிவேட்டும் பண்ணிக்கிட்டேன். Love you all. Take care. See you soon in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.